வரண்டா.
ஏடா வரண்டான்னு சலுப்பு.
உங்களை இல்லைங்க சார்.
வரண்ட.
ஏங்க அடிக்காம விடாதீங்க. இப்ப இங்க உட்காந்துட்டு ஒன்னாரு என்ன சொல்றான்?
எங்கடா கண்ணு எங்கடா மூச்சு அப்பா?
ஏ
ஏங்க
நான் யாரு?
ஏ
நான் யாரு?
யாரு என்ன
என்னுடைய பெயர் என்ன உனக்கு தெரியுமா என்ன?
நீங்க தாங்க சொன்னா தாங்க தெரியும்.
ஏங்க
நானோ
ஏ
என்னுடைய பெயரோ தம்பராசூரன்.
தம்படா சோறை எதுக்கு பிறந்தீங்க?
உண்மைதான். அப்படி தம்பராசூரனாக இருந்தாலும் என்னை பிறக்க வைத்தவர்கள் யாரு?
ஏ
யாரு?
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவன், கைலங்கிரி ஆளக்கூடிய சிவபெருமான், இருவர்களும் சேர்ந்து என்னை பிறக்க வைத்தபடியினால, அவர்கள் தவத்திலே சிறந்து தவ வலிமையில் பெற்றபடியினால என்னுடைய பேரோ தம்பராசூரன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
ஏங்க அரச, அவன் என்ன சொல்றான்? உள்ளார இங்க உட்காந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேத்தையும் தான் அடிச்சுட்டான். என் மேல கை வச்சிருவான் அவன். அந்த பீத்தலை கை வச்சுட்டா சொல்லிவிடவா?
ஏண்டா அப்படியே சொன்ன?
இனிமேல் பீத்தலை மேல கை வச்சுட்டா உன் எலும்பெல்லாம் நுணுக்கி போடுவான். நம்ம
வாடா. ஏண்டா அப்படியே சொன்ன? ஏண்டா அந்த தேவர்களை அடிச்சுட்ட என்னையுமா அடிக்க போறான் அவன் அப்படி என்ன கேவலமா பேசுனியாடா?
ஏ என்ன அடிச்சு பாருங்கிறான். ஏ விட்டாத பிடிக்கிற
ஏடா டேய் டேய் எங்கடா போயிட்டான்?
சட்டைக்குள்ள இருப்பாங்க.
சட்டைக்குள்ள இருப்பானா? அடிச்சு பாரு.
அதை கிழிச்சு விட்டா 10 பைசா சம்பளம் வாங்க மாட்டேன். ஆச்சை ஆச்சியா முத முதல்ல எடுத்தது
வந்துட்டான் வந்துட்டான்.
இங்க இருக்கிறேன்.
இப்ப போடு. அப்படியே சொன்ன
சொல்லுங்க.
ஏண்டா
ஏங்க நான் அப்படி சொல்லுவாங்களா? ஏங்க சே
அப்ப நான் கடவுள் இல்லை, அவங்கள அடிச்ச மாதிரி உன்னை அடிக்க மாட்டேனா?
ஏங்க சாமி, இத்தனை பேர் இருந்தாலும் நான் ஊப்புறேங்க.
கடவுளையே பீத்தலைக்கிறான்.
பீத்தலைங்கிறான் அவங்கள
எப்ப இருந்த அந்த வேலை?
ஏ
நான் உன்னோட போறேங்க.
அப்படி இருந்தாலும் இப்பொழுது எங்கு செல்ல வேண்டும்?
ஏ எங்க
எங்கே
பாத்தியா?
அந்த விஷ்ணு பகவானை தேடி செல்ல வேண்டும்.
சந்து கடைக்கு? ஏ
பாபலாம்?
ஏங்க இருங்க ஒரு நிமிஷம் இரு.
ஆகட்டும்.
கடைசி வச்சுன்னு பாத்தியா அவன் சொன்னதை சாதிச்சுட்டான். அவன் ஒரு அடி கூட அடிக்க முடியல உன்னால.
ஏய் ஊரடிக்கு வாங்க போலாங்க.
கரெக்டா செய்யறான் அவன்.
நீங்க முன்னவா இங்க வாடாங்க.
நான் சொல்லவே இல்லையே. இல்லைங்க
இரு இரு, ஏன்டா
ஏ ரைட் நல்ல
அந்த விஷ்ணுவத்தை தன்னை தேடி
போடு.
அங்கே வேகமாக நானோ வழி நடந்தேன். நடந்தேன் நடந்தேன்.
நடந்தானே நடந்தானே காலு வலிக்க நடந்தானே. ஏடா காலு வலிக்க நடந்தானா?
என் அருகில் இருக்கின்ற புத்திமந்திரி,
சாமி,
இப்பொழுது எங்கே வந்திருக்கிறோம்? இப்ப எங்கடா வந்திருக்கிறோம்?
விஷ்ணு பகவானை தேடி வந்திருக்கிறோம்.
விஷ்ணு பகவானை தேடி வந்திருக்கிறோம். எங்கடா அந்த விஷ்ணு பகவான்?
சரி,
எங்கே? அவன் தான் கடவுளா? நான் கடவுள் இல்லையா?
அதானே.
அந்த கடவுளுக்கே கடவுளாக விளங்கக்கூடிய என்னுடைய பேரோ தபராசுரன். அதனால அவர்களை நான் அந்த தவத்தை நான் கலைக்க வேண்டும். அப்படி இருந்தாலும்
இன்னும் வரலப்பா.
யார் இருப்பாங்க என்னன்னு தெரியல, பார்க்கணுமில்ல.
ஆகட்டும்.
ஆ
அம்மா அம்மா ஒன்னாந்த மாதம் அம்மா அம்மா எனக்கு உடம்பாது மெலிந்ததம்மா. ஐயோ அம்மா எனக்கு ரெண்டாவது மாதம் அம்மா. ஐயோ அண்ணா வலிக்குதுண்ணா.
அப்படித்தாயா இருக்கும், சரி கட்டிக்கொள்ளாரு.
அம்மா எனக்கு இடையது திறந்ததம்மா. என் தெய்வமே அடியே சண்டா, அடி நாசமா போன முண்டவா.
என்ன பண்ற?
அம்மா எனக்கு மூணாவது மாதம் அம்மா. ஐயோ அம்மா எனக்கு முகமது
அழுவாத சாமி, நான் இருக்கிறாயா?
வலிக்குதுண்ணா.
நான் என்னயா கையை விட்டா புடங்க முடியும்? ஓகே
அண்ணா
பாவம். ஏயா மூஞ்சே சரி, சிரிச்சு முகமாரு ஐயா.
அண்ணா ஐயோ ஐயோ வலிக்குதுண்ணா. ஐயோ வலிக்குதுடி.
நான் என்னய்யா கையை விட்டாயா போட்டுக்கிட்டு வலிக்குது வலிக்குதுன்னா
வலிக்குதி.
என்னத்தடா புடுங்குற?
அது
ஐயோ அங்க வலிக்குது.
எங்க வலிக்குது?
மயரா புடுங்குற?
அடியில் வலிக்குதா?
ஐயோ அங்க வலிக்குது.
அதுதான் புரோட்டாவை திங்காதங்கிறது. அல்ல அல்ல இழுத்து பிடிச்சிக்கிச்சாப்ப.
ஐயோ
ஏன் என்னாச்சு?
வலிக்குதுண்ணா.
அப்படித்தான் சாமி இருக்கும். சரி கட்டிக்கலாம். ரொம்ப வலிக்குதா?
நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
அடடா.
என் கணவராக விட்டவர் என்னையும் என் தங்கச்சியை எங்க போனாலும் தெரியல தட்டுவாணி.
அவ வரமாட்டா சாமி.
அழிச்சு போனவ எங்க போனாலும் தெரியல, காவலுக்கு வச்சுட்டு போனாருடா.
அவ இல்லம்மா, அம்மா அவ அப்படியே போன கிணத்துல விழுந்துட்டா.
அவ காவலுக்கு உள்ளக்கிறாயா?
அடி வாடித்தா,
அவ வரமாட்டாயா?
அடி எங்கத்தா போன?
கிணத்துல விழுந்துட்டா.
நேரம் மணி சொல்லாயா?
காவலுக்கு வச்சுட்டு போய்க்கிறாரு. அதனால காவல் பலபத்திரமாக இருக்கணும், சரியா?
நான் பாத்துக்கிறேன் சாமி. ஆனா அப்படி காவல் இருந்தாலும் நம்ம நாட்டை தேடி யார் என்னன்னு தெரியல, ஒரு அசுரம் போல இருக்கிறான்.
ஏ ஏ ஏ ஏ
ஆமா ஆமா ஐயா.
அசுரன் வந்திருக்கிறானா? சரி, யாரா இருந்தாலும் சரி, ஆனா அவர் தவத்துல
ஏ
சத்தம் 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 போட்டு பேசாத, குழந்தை குடல் இறங்கி போயிடும்.
உட்காந்துருக்கிறார்.
ஏ
அந்த விஷ்ணுவை தேடி நடந்தேன். இந்த தமிழாசூரன் விஷ்ணுவை தேடி நடந்தேன். அங்கே தேடி நானும் அங்கே தன்னை தேடி.
போ
போ போன
நீ போய் நான் போ.
தங்கா,
அக்கா
ஐயோ
அக்கா
என்ன காட்சி?
ஐயோ, என்னன்னு தெரியல, ஐயோ வலிக்குதுடி.
ஐயோ
அக்கா நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன்.
எங்க மணி நக்கற.
அடியே,
ஆ
ஆயா ஆயா
யாரும் தெரியல, நம்மளுடைய கணவர் காவல் இருக்கிறோம்.
ஆ
யாரும் தெரியல, யாரும் ஒரு அங்க பாரு, ஒரு அசுரன் வந்திருப்பான்.
ஏய், விஷ்ணுவோட தவத்தனை கலைக்கிறதுக்கு நான் வந்தா இங்க
ஏ
என்ன தெரியல,
யாரோ ரெண்டு பொம்பளைங்க நின்னுட்டு என்னமோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறாங்க.
ஏ
குச்சி குச்சி எல்லாம் நம்சம் பேசுறாங்க.
ஆடி நீங்க. ஏய், நானோ என்னுடைய பெயரோ தம்பராசூரன்.
ஏய்,
ஏ
நீ தம்படாச்சோடாது என்ன வந்துட்டு போ. நீ எங்களுக்கு ஜாலியா ஜனமா பெத்தா பொறப்பா, இல்ல சொந்தமா பந்தமா, இல்ல தாயா பிள்ளையா சொல்லு பார்க்கலாம்.
அங்க பார்த்து பேசுடி, கேமரா சூத்துல ஓடிட்டு இருக்குது.
ஏ
தங்கா, யாரா இருந்தா நம்ம காவலுக்கு இருக்கிறோம்,
ஆ ஆமாக்கா,
ஏ
சரியா?
நான் எதற்கா?
நம்ம
நம்மளுடைய கணவராகப்பட்டவர் தவம் செஞ்சுட்டு இருக்கிறாரு,
தவத்தில் இருக்கிறோம்.
ஏ
அப்படி
அதனால நம்ம காவலுக்கு இருக்கிறோம்.
ஏய்
நாம காவலுக்கு
ஏ
ஏய், என்னடி நாய புண்டா உங்களுக்கு? என்ன நாய புண்டா? என்னடி நாயம்? என்னடி நாயம் உங்களுக்கு? நான் யாருன்னு தெரியுமா?
யாரா நீ?
ஆறானியா ஆறாங்கிறான், மம்முட்டி புண்டியாட்ட காட்டி இருக்கிறான்.
ஆறாவா ஆறாவா ஆறாவா?
ஒரு ஏக்கரா 60 சென்ட்ல மூஞ்சி வச்சுக்கிட்டு வந்து என்ன யாருன்னு கண்டுபிடிப்பேன்?
அவன் பேசுறான்,
ஏடி கண்டாரா ஓடி, ஏடி கண்டாரா ஓடி.
அவன் பேசுறா.
டேய் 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 டேய், அந்த ஆளு போய் சாப்பிட உங்க அம்மால டேய், அப்படி போடா அந்த பக்கம்.
இல்ல இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல,
ஏ கோமாளி, அவன் மூஞ்சி எத்தனை சென்டுக்குதான்?
ஒரு ஏக்கரா 60
ஒரு ஏக்கர் 60 சென்ட்
ஒரு ஏக்கரா
சென்ட்.
ஒரு ஏக்கரா
42 சென்ட் பொட்டே போயிருது.
ஏன்டா 43 சென்ட்ல பொட்டு மட்டும் வச்சுக்கிறேன்.
ஏண்டாங்கிறாள பீத்தலையா ஏண்டாங்கிறா என்னன்னு கேட்க மாட்டியா?
முட்டாள் கோணம் கோரை பற்கள். டேய், நான் பேசுற வரைக்கும் யாரும் பேசக்கூடாது.
எதுக்குடா வந்த?
அடி அவங்கிட்ட என்ன பேச்சு?
விஷ்ணு பகவானுடைய தவத்தை கலைப்பதற்காக நான் வந்திருக்கிறேன்.
ஏய்,
இருந்தாலும் என்ன வாடா போடா என்று சொல்கிறாயே, நீங்களாம் யாருடி?
யாருடி?
யாருன்னு கேக்குறியா?
டேய்
யாரே?
அந்த விஷ்ணு பெருமானோட மனைவியே நாங்க தான் ரெண்டு பேரும்.
டாடி டாடியே, நம்மள யாருன்னு கேட்கறதுக்கு அவன் யாரு
அக்கா என்னக்கா சொல்ற? அவன் யாரு? நம்ம சாதிய ஜனமா,
அதானே
கேளு.
இல்ல பெத்த பிறப்பா, இல்ல சொந்தமா பந்தமா?
நீ யாரு?
என்னடி?
சாப்பிடு.
என்ன
ஐயோ ஐயோ
அவனுக்கு
என்னடி என்ன என்ன?
ஐயோங்கிறா.
ஐயோ ஐயோ
என்ன வீட்டுக்கு தூரம் போயிட்டியா?
ஏங்க அடிக்கா, ஏங்க அடிக்காதீங்க, பிள்ளை வீடு தூரமா போயிடுவான்.
அப்படியா?
ஐயோ சாமி வந்தல்ல, எதுக்கு வந்து என்ன சமாச்சாரம்?
ஏ ஏ
அந்த விஷ்ணு பகவானுடைய தவத்தை கலைப்பதற்காக நான் வந்திருக்கிறேன்.
ஏ ஏ
அதனால என்னது,
அது ஒன்னால முடியாது கண்ணு, ஒன்னால முடியாது.
என்னது
விஷ்ணு பகவானுடைய தவத்தை கலைக்கிறதுக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஏ
முத்த கலைக்கு வந்தியா?
உண்மைதான்.
டேய்
ஏன்
ஏய்
என்ன
அசுரா,
புருஷனோட தவத்தை கலைக்கிறதுக்கு நீ வந்துக்கிறியா?
என்ன உண்மைதான்.
எதுக்குடா வந்த நீ?
எதுக்கு வரா? எதுக்கு வரா?
ஐயோ அம்மா,
ஏய் சத்தம் கேட்கணும். ஏ கருப்பா செமட்டியா?
ஏ சத்தமே கேட்கல.
அடே முட்டாள்,
முட்டாளா?
யாரு?
யார பார்த்து?
மானங்கெட்ட மூடனே, என்னுடைய கணவராகப்பட்டவர் உலக நன்மைக்காக, என்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்காக
ஏ ஏ ஏ
தவம் இருக்கிறா அப்படி
தவத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
ஏ
அந்த தவத்தை கலைக்க வந்தியா?
ஏ
உண்மைதான்.
அட போடா பொடியனே.
வந்தியா?
ஆட
அப்போ இந்த விஷ்ணு பகவான் இருக்கக்கூடிய சக்தி எல்லாம் அந்த குழந்தைக்கு இருக்கும்.
ஏ
அப்ப அந்த கருவில இருக்கிற குழந்தையாகப்பட்டதை நான் கலைக்கணும்.
ஏ
என்ன, அதாவது இந்த விஷ்ணு பகவானுடைய தவத்தையும் நான் கலைக்கணும்.
ஏ
அதனால இந்த குழந்தை நான் விடுவனா?
ஏ டக்கு டக்குடா.
உன்னை கொல்லாமல் விடுவேனா? கொடிய பாதகி உன்னை, உன்னை கொல்லாமல் விடுவேனா? கொடிய பாதகி உன்னை.
ஐயோ, என்ன அடிக்கவோ? ஐயா, வேண்டாம் சாமி.
என்னடி
ஐயோ,
மாசமா இருந்தா?
ஐயா, நான் அடிபட்டேன் சாமிடா, பாவி இல்லை.
என்னடி?
அடிக்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். ஐயா, என்ன உதைக்க வேண்டாம் ஐயா.
ஐயோ
ஐயா, என் ஆண்டவா சுவாமி,
என்ன
ஐயா நாங்க முறைப்பட்ட
என் அக்கா மாசமா இருக்கிற.
சுவாமி, நாங்க பாவி இல்லை.
என்னடி உட்காந்து இருக்கிற? தேவடியா ஏடி கண்டார ஓடி.
அடிக்காத. எங்களுக்கு இந்த குடும்பத்துல முதல் முதல்ல ஒரு வாரிசு.
கொண்டாடே சுவாமி.
அந்த சாமி போடு, அந்த சாமி போடு.
ஐயா எனக்கு புண்ணாக ஆண்டவா எனக்கு நோகுதையா.
ஐயோ அக்கா அடிக்காத.
ஐயோ தங்கா.
என் குடும்பத்துக்கே முதல் முதல்ல வாரிசு. இரு காலம் அல்லாத இன்னைக்குத்தான் அக்கா மாசமா இருக்கிறான், 6 மாத கர்ப்பிணியாக இருக்கிறான். அதனால அவளை விட்டு விடு சாமி.
ஏ ஏ எத்தனை மாசம்?
4 மாசம்.
ஆடம்
ஆடி மண்டை.
4 மாசம்
4 மாசமா? ஆமா சொல்லு, அப்பதான் அவளுக்கு கையொட்டு புடிக்கிட்டு போட்டோம்.
உன் கணவருடைய தவத்தையும் கலைக்கணும், இந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையும் நான் கலைக்கணும்.
ஏண்டி நிறைய மாதம் கர்ப்பிணியா இருக்கிறேன், 6 மாசம் 4 மாசம் அவன் கையொட்டு பிடிக்கிட்டு போயிட மாட்டான்.
ஆமா, 4 மாசம் கைவிட்டு புடிங்கி தின்னு
ஏதோ அப்படி பொய் சொன்னா கூட அவன் கம்முன்னு போயிடுவான். நம்ம
அறிவ
விடுவான்.
அது கம்முன்னு இருக்கா அக்கா.
ஏய் ஏய், உன்னை நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? உன்னை நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா?
என்ன பண்ற?
என்னுடைய கல்லறை சிறையில போடுறேன். போடி போடி
ஐயோ தங்கா,
போடி
ஐயோ அக்கா, ஐயோ
ஐயோ என்னால முடியலடி.
போடி போடி
அக்கா.
ஐயோ
போடி போடி.
உன் அம்மா அடிக்கிறது அவனை இன்னும் அவன் தான் வாங்கி கொடு.
என்ன சொல்ற?
ஒருபோதும் முடியாது. என்னுடைய கணவராகப்பட்ட தவத்தை கலைக்க ஒருபோதும் நான் விட மாட்டேன்.
தவத்தை கலைத்தே ஆக வேண்டும். இந்த கருவில் இருக்கின்ற குழந்தையும் நான் கலைக்க வேண்டும்.
ஒருபோதும் முடியாது,
முடியாதா?
முடியாது
முடியாதுடா, முடியாது.
முடியாது முடியாது
முடியாது.
முடியாது.
முடியாது. நீ 1000 அடி அடித்தினாலும் என்னுடைய கணவர் தவத்தை கலைக்க நான் விட மாட்டேன்.
இதோ யாரங்கே யாரங்கே?
இரவு பார்க்கலாம்.
ஒருத்தருமே இல்லை, ஒருத்தருமே கிணத்துல விழுந்துட்டோம்.
நீ சற்று அப்புறமாக இரு, பின்பதாக வருகிறேன் நண்பா.
ஏன் சாமி? இருசாமி, இவளையே சமாளிக்கிட்டா, உன்னையும் சமாளிக்கிட்டா.
ஐயோ!
நோவுதான்டா. பாவம் பாவம்
அண்ணா.
அப்படி தாயா இருக்கும்.
பாவம்.
அவன்
ஏ அழுங்காம பிடிச்சு விடுறா.
மாசமாகிற பொம்பளை என்னயா ஆட்டா ஓட்டிக்கிட்டு இருக்கிற நில்லாயா?
ஆட்டா ஓட்டாங்களா?
ஐயோ குரலு.
அப்படி கொள்ள கண்டுபிடிச்சிடும்.